இந்த யங்ஸ்டர்ஸ் எல்லாம் வாசிக்கு வர்றதெல்லாம் பார்த்துருக்கேன். அதை போட்டு தாத்தா பேரன் வயசு இருக்கும். அது ஒரு சின்ன வாண்டு, சின்ன பையன், ஒரு பேரன் வயசு. சரி, சின்ன பசங்க ஏதோ மிஸ்டேக் நடக்கும், வாசிக்கிறதுலே சொல்கிறேன். அதுக்கு ஓராயிரம் வார்த்தைகள் சுருக்கமாக சொல்கிறேன் நான். அவன் கொடுக்குற ப்ரெசன்டேஷன்லேயும் அடுத்த வாட்டி அவன் வரவே மாட்டாங்க இல்லையா? ஆனாலும் வருவாங்க. அது வந்து அவங்களுடைய பின்னணி வேறு, அவங்களுடைய மனம் பக்கம் வேறு. அப்படி வந்தவங்களே கர்த்தர் பிரகாசிக்காமல் வைக்கிறது இல்லை. ஆனால் பாதிப்பு முக்கால்வாசி பேர் போயிடுவாங்க இந்த மாதிரிலாம் பண்ணால். இது தன்மான பிரச்சனை, இது சுயமரியாதை பிரச்சனை. வேணாம், நம்மளை திட்டுறாங்க, வயசில் பெரியவங்களாக இருக்காங்க, ஊழியக்காரங்களாக இருக்காங்க, திட்டுறாங்க, நாங்கள் கிளம்புறோம், வேணாம், நாங்கள் வேறு இடம் பார்த்துக்குறோம், இப்படியெல்லாம் இருக்குது. ஆனாலும் வந்தா சரி, திட்டினா திட்டு போகிறாங்க, பேசினா பேசிட்டு போகிறாங்க. இது நாங்களாம் விசுவாசம் இருக்கிறப்ப இது ஒரு ப்ராக்டிக்கல் கோர்ஸ் மாதிரியே இருக்கும். அப்போ தெரியாது இது கோர்ஸுன்னு. சும்மாவே திட்டுவாங்க ஊழியக்காரங்க. என்னென்னா உங்களுக்குள்ள இருக்கிற சுயம் சாவணும்னு. இது இருந்துச்சு, இன்னும் இருக்குது, சில இடங்கள் இருக்குது, ரொம்ப இடங்கள் இல்லை. அந்த மாதிரி இடங்களை இப்போ பார்க்கறதுக்கு கஷ்டமாக இருக்கும். சுயம் உங்களில் போகணும். அதுக்கு என்னென்னலாம் சிக்ஷை பண்ண முடியுமோ சிக்ஷை பண்ண முடியுமோ, அது சித்திரவதை போல் காணப்பட்டால் கூட பரவாயில்ல, அது நடக்கும். பெந்தகோஸ்து சபையில் இது நடந்துச்சு, நடந்து கொண்டும் இருக்குது. இதெல்லாம் குற்றமாக எடுத்துக்கொள்ள முடியாது. தாங்கினவன் பிழைச்சான், தாங்க முடியாத ஓடினவன் அவ்வளோதான். அவன் நியாயத்தை தான் பேசுவான். இவன்லாம் பாஸ்டர், அவன் இப்படி பண்ணிட்டான் அப்படி பண்ணிட்டான், அவன் சுயம் சாவலை. இப்படியெல்லாம் டெஸ்டெல்லாம் வைப்பாங்க அந்த காலத்தில். கர்த்தர் வைக்கிற டெஸ்ட் ஒரு பக்கம்னா, சாமி வைக்கிற டெஸ்ட் ஒரு பக்கம்னா, ஆசாமி வைக்கிற டெஸ்ட் இன்னொரு பக்கம் இருக்கும். இது நடந்துச்சு, நான் சாட்சி இதுக்கு. நாங்களும் ரொம்ப அதிலெல்லாம் பட்டிருக்கோம். தாக்கு பிடிக்கிறீங்களா இல்லையான்னு பார்க்கறதுக்கு. எது விசுவாசியாக இருக்கிறதுக்கே. இப்போ மாதிரியெல்லாம் அப்போல்லாம் ரெட் கார்பெட் வெல்கம்லாம் இல்லை. ஏன் வந்த லேட்டா அப்படியே மைக்கில் பிளாஸ்ட் பண்ணுவாங்க. அப்படியே நடுங்கும், சபையே நடுங்கும். ஆனால் உத்தமர்கள், பரிசுத்தவான்கள். இப்போல்லாம் வரத்துக்கு முன்னாடி லொக்கேஷன் அனுப்பு, லொக்கேஷன் அனுப்புன்னு அவன் 10, ஐயோ அவனுக்கு செக்ரட்டரி வேலை பார்க்கறதுக்குள்ளே போதும் போதும் ஆகிடும். எல்லாம் கேட்டு கூகுளில் வரேன்னு, அப்புறம் முடிஞ்சோடனே கூகுளில் வந்து ஏன் கனெக்ட் ஆகலன்னு கேட்பான் 10 மணிக்கு மேலே. நமக்கு தான் பொறுமை வேணும் இங்கே. இன்றைக்கி டிஜிட்டல் காலத்தில் ஊழியம் பண்ணுறதுக்கு நமக்கு தான் பொறுமை வேணும். நெஞ்சே கலங்காதே.